அவருக்கு எப்பயுமே நான் செல்ல பிள்ளை தான்.
ஆ.
அது நான் இப்போ ஏதாவது அட்ராசிட்டி பண்ணாலும் முதல்ல அவருக்கு வந்து வீடியோ அவங்க டீமுக்கு அனுப்பிச்சிருவேன்.
ஆஹ.
பார்த்துட்டு உடனே கூப்பிட்டு முதல்ல முதுகில் சலிப்புன்னு ஒரு ஓய்வு வைப்பார். என்னப்பா என்ன கத்தாரில் போய் இவ்வளோ சேட்டை பண்ணியிருக்கீங்களாமே, ஏன் அப்படித்தாப்பா பண்ணுவேன், இண்டியன் டூக்கு தேட்டர் எரிப்பேன்ப்பா, ஸ்க்ரீன் எரிப்பேன், என்ன பண்ணுவீங்க, ஸ்க்ரீன் எல்லாம் இருக்கக்கூடாது, பார்த்து பண்ணுங்க அப்படிம்பாரு.
<laughs> ஓகே.
கமல் சாருடைய ஃபேன் மட்டும் எப்பவுமே மாறவே மாட்டாங்க.
ம்.
மற்ற எல்லா ஃபேன்ஸுமே வந்து விஜய் சாருக்கு இருப்பாங்க, அஜித் சாருக்கு இருப்பாங்க இருப்பாங்க தனுஷ் சாருக்கு இருப்பாங்க, சிம்பு சாருக்கு இருப்பாங்க. கமல் சார் ஃபேன் மட்டும் எப்பயுமே கமல் சாருடைய ஃபேன்னா கமல் சாருடைய டைஹார்ட் ஃபேன் தான்.
இது ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். அந்த கன்சிஸ்டன்சி பில்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நாள் கூட இப்போ கூட இதெல்லாம் முடிச்சுட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஜிம்முக்கு தான் போவேன். எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஜிம் மூடுற வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடணும். அது ஒரு ஹேபிட் மாதிரி தான். அது லைஃப் ஸ்டைலில் இன்க்ளூட் பண்ணியாச்சு. ஸோ அது அப்படிதான்.
அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கீங்க ரோபோ, இதை நீங்கள் வீட்டில் போய் இதே மாதிரி சமைச்சு அந்த வீடியோவை அடுத்த ஷெடியூலில் எனக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னாரு.
வீடியோ அப்படி சொன்னாங்களா?
நான் வீடியோ ஃபுல்லாக எடுத்து நானே சமைச்சு, அதுக்கு பேரே தலை சிக்கன் தான் பேர் வச்சுருக்கேன்.
ஆஹ.
ஆ அவர் எனக்கு ஊட்டிலாம் விட்டார். அதெல்லாம் நான் வெளியே வந்து நான் சொன்னேன், தலை ஊட்டி விடுறீங்க, வெளியே போய் சொன்னால் எவ்வளோ நம்ப மாட்டானே தலை.
<laughs>
இதே வந்து விருமாண்டி படத்தில் நீங்கள் பாருங்கள், விருமாண்டி படத்தில் ஒரிஜினலாகவே மொட்டை அடிச்சிருப்பார் ஆண்டவர் கமல். அந்த கிழவி செத்ததுக்கப்புறம் உட்காந்து அப்படியே ஒரிஜினலாக மொட்டை எடுத்து நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் மொட்டை அடித்து நடிச்சிருப்பார். ஆனால் இந்த படத்தில் பதினெட்டு நாளில் காலையில் வந்து அவர் சொட்டையாக இருப்பார், மதியத்துக்கு மேலே ஹேரோடு நடிக்கணும். ஸோ பதினெட்டு நாளில் ஒரு படத்தை முடிக்கிறதுக்கு இப்படி அப்படி இப்படி அப்படின்னு பெரிய போராட்டம் தான் அது. ஸோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் பண்ணியிருக்கார்.
maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் சொட்ட சொட்ட நனையுதே திரைப்படத்துல ஒரு சூப்பரான அழகான டீம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் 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 பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் சூப்பரா
சூப்பர்
நன்றாக இருக்கிறோம்.
இருக்கும்.
சூப்பர்.
சூப்பரா சொட்ட சொட்டையா நனைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஆமா.
ட்ரெய்லர் பார்த்தா ஆக்சுவலா ரொம்ப புடிச்சிருந்துச்சு. அ சின்ன சின்ன விஷயமும் சரி, புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்ணி சினிமா கொண்டு வரீங்கன்ற போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டைட்டில் வந்து உங்ககிட்ட வந்து சொன்னாங்க. என்ன நினைச்சீங்க? சொட்ட சொட்ட நனையுது அப்படின்னு சொல்லி.
சொட்ட சொட்ட நானே இது தாஜ்மஹால் அந்த சாங் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான்.
ஆ. ஆ.
ஆனால் வந்து கதை சொல்லும்போது இவ்வளோ அழகான கதையை தமிழ் சினிமாவில் முத முத டைரக்டர் ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்திருக்காரு.
ம். ஓகே.
ஸோ அதில் நம்ம ஒரு பார்ட்டாக இருக்கோம், அதில் நம்மளுடைய பங்களிப்பு சிறப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு தான் உள்ளே போனேன். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தா கேபி ராஜா நம்ம தம்பி, அவன் தான் எல்லா ரைட்டிங்கு அசோசியேட்டு எல்லாம். அதுக்கப்புறம் வந்து வினோத்து, யோகி, எல்லாமே உள்ளே இருக்கும்போது அதை விட ஒரு பெரிய சக்ஸஸ் வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கு பெரிய வந்து கிரெடிட் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோவுக்கு தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை படம் பண்ணியும் அதை வந்து ஒரு ஆடியோ லான்ச்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் நான் என்னை இப்படி தான் ப்ரொமோட் பண்ணிக்குவேன், இப்படி ப்ரொமோட் பண்ணுவேன், அதனால் தப்பே கிடையாது, இதுக்கான வழி என்னன்றதை ஆடியன்ஸ் பார்க்கும்போது அது தெரியும்னு சொல்லி அதை ஆஃபீஸ்லேயும் உட்காந்து எல்லா ஆடியோ லான்ச்லேயும் சரி, ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷனாக இருக்கட்டும், அதுக்கும் மூணு மணி நேரம் உட்காந்து வெயிட் பண்ணி மேக்கப் போட்டு அதெல்லாம் வந்து உட்காந்து அதை ப்ரொமோட் பண்ணுறது பெரிய விஷயம். அதுக்கு ஹீரோக்கு பெரிய நன்றி சொல்லணும். ஸோ இந்த டீமே வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா சொட்ட சொட்ட நனையுதே அப்படின்றது தேட்டரில் படம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே கண்ணில் சொட்ட சொட்ட நனையும், ஆனந்த கண்ணீராக சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க.
ஓகே. சிறப்பு.
ஆனால் அதுக்கான கன்க்ளூஷனும் அதே மாதிரி இது யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த குறையுள்ள மனுஷனை வந்து நம்ம ஹர்ட் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக வந்து டைரக்டரும் சரி ராஜாவும் அவ்வளோ அழகாக ஸ்கிரிப்டில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும்.
சிறப்புண்ணே. பயங்கரம். அண்ணா சொன்ன மாரி உண்மையிலே இந்த படத்துக்கு ஒரு மேஜர் எஃபோர்ட் போட்டது நீங்களா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஒரு படம் பண்ணணுன்றபோது அதோட மெனக்கெடல்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். அ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ விஷயம் இந்த முடின்ற விஷயத்துல வந்து அவ்வளோ மெனக்கெட்டு பண்ணும்போது, உங்களுக்குள்ள ஒரு சின்ன கஷ்டம் இருந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, கஷ்டம்னு எதுவும் இல்லை. இந்த இதுக்கு வந்து மெனக்கெடல் நான் மட்டும்னு கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நான் மட்டும் இதுக்கு இந்த படத்துக்காக மெனக்கெடலை, மொத்த டீமே மெனக்கெட்டுச்சு. அவங்க கொடுத்த விஷயத்த நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி அதை நம்ம நடிச்சு காமிச்சிருக்கோமே தவிர அது ஒரு விஷயம்.
ஓகே.
இன்னொரு விஷயம் எனக்கு வந்து கஷ்டம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த தலைவலி கொஞ்சம் இரு அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போடும்போது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அது ஒரு தலை மட்டும் கொஞ்சம் வலிக்கும். ஏன்னா உள்ள ஸ்வெட் ஆகும்.
ம். ம்.
ஸ்வெட் ஆகும்போது அதை நம்ம எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் இருக்கும்போது அந்த பெயின் இருக்கும். அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் உள்ள முடி என்ன ஆகும், முடியோட கு- இது ஏதாவது பிரேக் ஆகுமான்ற ஒரு ஒரு சின்ன கவலை இருந்துச்சு. மற்றபடி கஷ்டம்னு எதுவுமே ஃபீல் ஆகலை.
ஓகே.
என்ன அந்த த்ரீ ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் இந்த three hours three and half hours makeup போட்டு ம்.
இல்லை இல்லை கஷ்டம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நான் வந்து ரோபோ டான்ஸ் பண்ணும்போதெல்லாம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பெயிண்ட்டை போட்டு எனக்கு எப்படா வாய்ப்பு வரும், எப்போ வாய்ப்பு வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் மேடை ஏறி பெர்ஃபார்ம் பண்ணி வீட்டுக்கு வந்து கழுவி எடுத்ததுக்கு அப்புறம்தான் அந்த வலி என்னன்றது எனக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல பார்க்கும்போது கை தட்டுறாங்கல்ல, அந்த இடத்துல அந்த வலி போயிடும். அது மாதிரி இவர் பட்ட கஷ்டத்துக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஆடியன்ஸ் கை தட்டுவாங்கல்ல, அப்போ அவருடைய வலி அந்த இடத்துல போயிடும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கண்ணே. சிறப்பு.
கண்டிப்பா.
சொல்லுங்க.
ஸோ அதான் எனக்கு வந்து அந்த மேக்கப் வந்து ஒரு எல்லா நேரமும் இப்போ நைன் ஓ கிளாக் ஷூட்னா நான் சிக்ஸ் ஓ கிளாக் ஃபைவ் தேர்ட்டிக்கே நான் ஆரம்பிக்கணும் என்னோட மேக்கப்பை. த்ரீ ஹவர்ஸ் ஆயிரும் எனக்கு மேக்கப், ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு முடிக்கும் போது. ஸோ அது ஒரு சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வந்து அதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்ம மெனக்கிட்டு திரும்ப ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும். ஸோ அது மட்டும் தான் இந்த படத்தில் வந்து நம்மளுக்கு டைம் டேக்கிங், அதுவும் கஷ்டம்னு சொல்லக்கூடாது, அது ஒரு டைம் டேக்கிங் ப்ராசஸாக இருந்துச்சு. மற்றபடி எனக்கு ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் அது ஒரு இதுவாக என்னடா ஒரு பாரமாக ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா அதுவே பழகிருச்சுன்னு வச்சுங்க. அந்த மாதிரி தான் ட்ராவல் ஆச்சு இந்த படத்தில்.
Okay.
So I was happy. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹீரோவா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே எனக்கு ஒரு ரொம்ப பிளெஸிங் தான். அதுதான் ஒரு நடிகனுக்கு என்ன நீ ப்ரூவ் பண்ண போற, ஆடியன்ஸ்க்கு என்னவா நீ ப்ரூவ் பண்ற அப்படின்றதுக்கு எனக்கு இந்த படத்துல நிறைய ஸ்பேஸ் கிடைச்சதுல I am so happy on.
சிறப்பு. அண்ணா, பொதுவா ஒரு நிலா பக்கத்துல ரெண்டு நட்சத்திரம் இருக்கிறது அழகு. அந்த சொட்ட சொட்ட நனையுதுன்ற டைட்டிலுக்கு ரெண்டு நட்சத்திரமா இந்த ரெண்டு பெண்மணிகள் இருக்காங்க.
அது நீங்க இப்படி கூட கேட்கலாமே, ரெண்டு ஒரு சொட்டைக்கு நடுவுல ரெண்டு நாள்.
அது வே- சொன்னா வேற மாதிரி போயிடும் அப்படின்றதுல உண்மையில ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் ஒரு ப- நல்ல படமா அமையும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட அனுபவம் எப்படி இருந்துச்சு ஸ்டார்டிங் வித் வர்ஷினி?
ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் நிறைய படம் நடிச்சிருக்கேன். பட் ஒரு கதாநாயகியா டெபியூ ஹீரோயினா வந்து ஆக்சுவலாக ரிலீஸ் ஆகுற ஃபர்ஸ்ட் படம் இதுதான்.
ஓகே.
ஸோ அந்த experience all together is a different feel தான். அஹ் நிறையா பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு ஹீரோயினா நம்மளை ஸ்க்ரீனில் பார்க்கணும், நமக்கு சாங்ஸ் இருக்குது, நிறைய சீன்ஸ் இருக்குது. நிறைய நாட்கள் வந்து நான் நடித்த படத்தில் என் சீன்ஸ் எடுத்துருவாங்கன்னு ஃபீல் பண்ண நாட்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ பார்க்க இப்போ எப்படிடா எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா நம்ம ஹீரோயினாக வந்துட்டோம் அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ அந்த ஃபீல் ரொம்ப நல்லாயிருக்கு. டீமுமே ரொம்ப ஜாலியான டீம், கலகலகலன்னு பேசிட்டு கலாய்ச்சிட்டு ரொம்ப ஃபன்னாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்துச்சு. டைரக்டருக்கு தான் வந்து thanks சொல்லணும். இந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட் செட் பண்ணதே வந்து அவர் தான். ஸோ ஷூட்டிங்கில் அவர் கத்தவே மாட்டார், ரொம்ப கூலாக இருப்பார். ஸோ பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு. ஏன்டா இது இந்த ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்ற மாதிரி ஃபீலிங் தான் இருந்துச்சு.
சிறப்பு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சேம் எனக்கும் அப்படிதான். நான் வந்து மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு டூ இயர்ஸா. ஸோ
அப்புறம் சொல்லுங்க.
அது நல்லா தான் பேசுவேம்மா.
ஸோ அதான் நான் டூ இயர்ஸ் வந்து மாடலிங் ட்ரை பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஸோ டிவிசிஸ் அந்த மாதிரி அதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் கேமரா ஃபியர்ஸ் அந்த மாதிரி இருக்காது. பட் ஒரு மூவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அதுவும் டெபியூவாக நம்ம வெளியில் வரோம் அப்படின்னா. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூவி பண்ணியிருக்கேன். அதுலேயும் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். அது இன்னும் ரிலீஸ் ஆகல.
ஆ ஆனா இ இங்க பார்த்தீங்கன்னா, மார்ச்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. டக்கு டக்கு டக்குன்னு பிளான் எல்லாமே வந்து பெர்ஃபெக்ட்டா எனக்கு இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சது ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங்கா நான் வந்து ஃபீல் பண்றேன்.
ஓகே.
ஸோ யா எல்லாமே அ பெர்ஃபெக்ட்டா இருந்தது. சாங்லேருந்து, ஸ்கிரிப்ட்லேருந்து, கேரக்டர்லேருந்து ஒண்ணு ஒண்ணும் வந்து அ இவ்ளோ இருக்கணும், இவ்ளோ இருக்கணும்னு அளந்து கரெக்ட்டா அந்த படத்துக்கு செட்டா அப்படியே அமைஞ்சிருக்கு. ஸோ இ க்ரூவுமே வந்து பயங்கர பாசிட்டிவிட்டி, ரொம்ப ஹெல்ப்ஃபுல். எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாரி, புதுசா நம்ம வந்திருக்கோம் அப்படின்லாம் இல்லாம, எல்லாருமே ஒரே ட்ரீட். எல்லாருக்குமே ஒரே ட்ரீட் மாரி பண்றதுலாம் இந்த மாரி க்ரூ கிடைக்கிறதுக்கும் ரொம்ப குடுத்து வச்சிருக்கணும். So I am very blessed.
Super. ஆனா இப்போ பொதுவா பசங்களுக்கு இருக்கிற பெரிய கஷ்டம் என்னன்னா, ஒண்ணு பெண்களால பாதிக்கப்பட்டு காதலால பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் முடின்ற விஷயத்துல வந்து பெரிய விஷயமா இருக்கு. முடி கொட்டுது, ஹெல்மெட் மாட்ட முடியலன்ற பெரிய கவலைலாம் இருக்கு. இந்த படத்துல ஒரு மையக்கோரா அந்த ஒரு விஷயம் இருக்கும்போது, இது சம்பந்தமா உங்களோட ஒப்பீனியன் என்ன யோசிச்சீங்க?
ஆ ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு மனசை தான் பார்க்கணும், அவுட்டை பார்க்கவே கூடாது. அவன் சொட்டையாக இருக்கான், குள்ளமாக இருக்கான், நெட்டையாக இருக்கான், அவனுடைய டேலண்ட் என்ன, அவன் மனசு என்ன, அவனுடைய இலக்கு என்ன, அதை தான் பார்க்கணுமே ஒழிய அவன் கொஞ்சம் முடி சொட்டையாக இருக்கான்டி, ஏய் இவன் என்னடி ரொம்ப குள்ளமாக இருக்கேன், ஓ ரொம்ப ஒயிட்டாக இருக்கான்டி அப்படின்ட்டு போவாளுங்க. ஆனால் போனதுக்கப்புறம் வேற ஒருத்தன் நல்ல ஆஜானு பாகன்ட்டு போய் மாட்டிக்கிட்டு செருப்படி வாங்குவாளுங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, எனக்கு ரொம்ப ஃபார் எக்ஸாம்பிள்னா கிங்காங் அண்ணன். கிங்காங் அண்ணன் வந்து கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
சிறப்பு.
அவர் இத்தினூண்டா இருந்தாலும் அவர் ஒசரத்தை வச்சு நம்ம வந்து அளப்படவே முடியாது. அதிசய பறவையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அத்தனை லாங்குவேஜில் பண்ணியிருக்காரு. அத்தனை லாங்குவேஜில் பண்ண அந்த மனுஷனுக்காக இன்னைக்கு தமிழக சிஎம் வந்து அவருடைய வீட்டு விசேஷத்துக்கு வந்தார். இதை விட ஒரு வேற என்ன வேணும்? அவர் வந்து ஒசரத்தை பார்க்கல, அவருடைய மனசை தான் பார்த்தாரு. அந்த மனசை பார்த்து தான் அந்த பெரிய மனுஷன் வந்தார்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ யாரையுமே குண்டு, ஒல்லி, குள்ளம், உயரம் அப்படின்னு அவங்களோட வெளித்தோற்றத்தை வச்சு எடை போடவே கூடாது. அவங்கள்ட்ட உள்ள டேலண்ட் என்ன, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் என்ன அச்சீவ் பண்ணுவான், என்ன அச்சீவ் பண்ணியிருக்கான், அதை தான் பார்க்கணும். ஸோ அதுதான் முக்கியமே ஒழிய சொட்டைன்னா என்ன, இங்கனக்குள்ளே சொட்டைன்னா இப்படி சுத்தமாக மொட்டை அடிச்சா என்ன பண்ணுறது? மொட்டை அடிச்சா அழகாக தான் இருக்கும் இல்லையா? இப்போ நிறைய பேரை நீங்கள் பாருங்களேன், ரோனி கோல்மேன் இருக்கார்.
Okay.
Ronnie Coleman mister university, mister universe seven years வாங்கினவர்.
ம், ம். ம்.
அவர் ஃபிசிக்கை தான் பார்த்தாங்களே ஒழிய அவர் மொட்டை அப்படின்றத பார்க்கல.
அவருடைய டேலண்ட், அவர் வந்தால் மலை, ஒரு மலை வந்து மேடையில் நிற்கும். அப்படி அப்படி நின்னார்னாலே எதை பார்க்குறது, சிக்ஸ் பேக்கை பார்க்குறதா, செஸ்ட்டை பார்க்குறதா, பைசிப்ஸை பார்க்குறதா, ட்ரைசிப்ஸை பார்க்குறதா, பேக் டபுள் ஆர்ம்ஸை பார்க்குறதா, தைஸ் பார்க்குறதா, காஃப் மசிலை பார்க்குறதா, இப்படி தான் பார்ப்பேன் மொழியே. என்னடா சொட்டையாக இருக்கேன், உனக்கு என்னடா மார்க் போடுறதுன்னு அப்படின்னு யாரும் யோசிக்க மாட்டாங்க ஜட்ஜு. ஸோ அங்கே கிடையாது. இதே வந்து விருமாண்டி படத்தில் நீங்கள் பாருங்கள், விருமாண்டி படத்தில் ஒரிஜினலாகவே மொட்டை அடிச்சிருப்பார் ஆண்டவர் கமல். அந்த கிழவி செத்ததுக்கப்புறம் உட்காந்து அப்படியே ஒரிஜினலாக மொட்டை எடுத்து நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் மொட்டை அடித்து நடிச்சிருப்பார். ஆனால் இந்த படத்தில் பதினெட்டு நாளில் காலையில் வந்து அவர் சொட்டையாக இருப்பார், மதியத்துக்கு மேலே ஹேரோடு நடிக்கணும். ஸோ பதினெட்டு நாளில் ஒரு படத்தை முடிக்கிறதுக்கு இப்படி அப்படி இப்படி அப்படின்னு பெரிய போராட்டம் தான் அது. ஸோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் பண்ணியிருக்கார். ஸோ அதுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்ல அது.
கண்டிப்பாங்க. பெரிய விஷயம். அதாவது நம்ம என்னதான் ஒரு பக்கம் நம்ம ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருந்தாலும், கூட ஒரு நடிகர வந்து அவர் போட்ட உழைப்ப வந்து பெருமையா சொல்றது பெரிய விஷயம்.
ம்
அது உங்க ஆரம்ப கட்டத்துல இருந்து உங்கள பார்த்துட்டு இருக்கிறோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்கிட்ட உ உங்கள இன்டர்வியூ பண்ண போறோம்னா முதல் கேள்வி கேட்க சொன்னாங்க.
ஆ
எல்லாரும் ரோபோ சங்கரோட டேலண்ட் என்ன? ரோபோ சங்கர் பயங்கரமா சிரிக்க வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க கையில வந்து ஒரு பயங்கரமான மோதிரம் ஒண்ணு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அதோட டீகோடிங் வந்து வேணும்ன்ற ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளா எங்க போனாலும் இதோட மோதிரம் நாங்க பாக்குறோம். எத் எத்தன நாளா இந்த மோதிரம் போட்டிருக்கீங்க? எப்பத்துல இருந்து போட்டிருக்கீங்க?
இது வந்து எனக்கு கிடைச்ச இன்னொரு அப்பா. கமல் சார் வந்து எனக்கு இன்னொரு அப்பா. அது ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அவருடைய டைஹார்ட் ஃபேன்.
ஓகே.
அப்போ நான் ஒரு பத்து பன்னெண்டு வயசில் வந்து கெட் அவுட்டில் ஏறி பாலாபிஷேகம் பண்ணி அவருக்காக வந்து பால் ஊற்றி ஸ்டேஜில் பேப்பரை தூக்கி விட்டு ஆரத்தி எடுத்து கையில் ஆரத்தி எடுத்து அப்படி வளர்ந்தவன் நான். அதனால தான் இன்னைக்கு வரையும் நான் ஒரு நடிகன் ஆனதுக்கப்புறம் கூட இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோ நிறைய பார்த்துருக்கலாம். கமலா தேட்டரில் தனிப்பட்ட முறையில் நான் ஒருத்தன் மட்டும்தான் ஆரத்தி எடுப்பேன். உள்ள ஃப்ளவர் ஷாட் அடிக்கிறது, அவருக்காக விழா எடுக்கிறது, எதுனாலும் அவருக்குனாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து இப்படி ஒரு முத்தம்லாம் ஆத்மார்த்தமான முத்தம் வந்து வேறு யாருக்குமே கிடைச்சிருக்காது.
ஓகே.
சும்மா நிறைய நடிகர்கள் வந்து பார்க்குறவங்களாம் முத்தம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து முத்தம் குடிச்சிட்டு ஓகே போ அப்படிம்பாங்க. ஆ வா முத்தமா ம் போ அப்படிம்பாங்க ஃபோட்டோவுக்கு. ஆனால் இதில் அவர் முத்தம் கொடுக்குறதும் சரி, என் கண்ணில் இருந்து அந்த ஆனந்த கண்ணீர் வர்றதும் அந்த அந்த ஃப்ரேம்லேயே இருக்கும்.
ம்.
ஸோ இதை தான் வீட்டில் பெருசாக மாட்டியிருக்கேன்.
ஓகே.
என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு வந்து அவர் அவ்வளோ தூரம் வந்து எலெக்ஷன் ட்ரிப்பில் இருந்தப்போ கூட ஸ்ட்ரைட்டாக வந்து என் பிள்ளைக்கு வந்து இருந்து ரிசப்ஷனில் வந்து வாழ்த்தி மைக்கை பிடிச்சி பேசி எல்லாமே இருந்து சிறப்பாக பண்ணிவிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து அங்கேயே அவர் சொன்ன வார்த்தை, நான் எங்கேயோ இருந்து இங்கே வரேன்னா இது உண்மையான அன்பான உறவு, இந்த உறவுக்காகத்தான் நான் வந்திருக்கேன், இப்படி உறவு தான் எனக்கு தேவை அப்படின்னு. அடுத்து பேரு காலம் வரும், அதுக்கும் என்னை தான் கூப்பிடுவாங்கன்னா, அப்பா நீங்கள் தான்ப்பா வைக்கணும் பேர் வைக்கணும்னு. அதே மாதிரி பேரனை கூப்பிட்டு போனேன்.
ஓகே.
பேரனை கூப்பிட்டு தலையில் முத்தம் கொடுத்து நட்சத்திரன்னு பேர் வச்சார், ஸ்டார் அப்படின்னு. அவருக்கு எப்பயுமே நான் செல்ல பிள்ளை தான்.
ஆ.
அது நான் இப்போ ஏதாவது அட்ராசிட்டி பண்ணாலும் முதல்ல அவருக்கு வந்து வீடியோ அவங்க டீமுக்கு அனுப்பிச்சிருவேன்.
ஆஹா.
பார்த்துட்டு உடனே கூப்பிட்டு முதல்ல முதுகில் சலிப்புன்னு ஒரு ஓய்வு வைப்பார். என்னப்பா என்ன கத்தாரில் போய் இவ்வளோ சேட்டை பண்ணியிருக்கீங்களாமே, ஏன் அப்படித்தாப்பா பண்ணுவேன், இந்தியன் டூக்கு தேட்டர் எரிப்பேன்ப்பா, ஸ்க்ரீன் எரிப்பேன், என்ன பண்ணுவீங்க, ஸ்க்ரீன் எல்லாம் இருக்கக்கூடாது, பார்த்து பண்ணுங்க அப்படிம்பாரு.
<laughs> ஓகே.
ஸோ எந்த ஒரு அவருடைய விஷயத்த நான் வந்து ஸ்க்ரீனில் அவருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு மட்டும்தான் ஆரத்தி நான் எடுக்கிறது இன்ன வரைக்கும். இன்றைக்கி வந்து விஜய் சாரோ, அஜித் சாரோ, சிம்பு சாரோ, தனுஷ் சாரோ எல்லாத்துக்குமே கொண்டாடுறாங்க. ஆனால் அவர் விக்ரம் படத்தில் ஆடியோ லான்ச்சில் சொன்னதுதான், என்னுடைய ஃபேன்ஸ் இன்ன வரைக்கும் வெள்ளத்தாடி வச்சுட்டு இதே நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல தான் இருப்பாங்க. ஏன்னா கமல் சாருடைய ஃபேன் மட்டும் எப்பவுமே மாறவே மாட்டாங்க.
ம்.
மற்ற எல்லா ஃபேன்ஸுமே வந்து விஜய் சாருக்கு இருப்பாங்க, அஜித் சாருக்கு இருக்க இருப்பாங்க, தனுஷ் சாருக்கு இருப்பாங்க, சிம்பு சாருக்கு இருப்பாங்க. கமல் சார் ஃபேன் மட்டும் எப்பயுமே கமல் சாருடைய ஃபேன்னா கமல் சாருடைய டைஹார்ட் ஃபேன் தான். அது சாகும் வரை உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு தான்.
சிறப்பு.
அதனால எப்பவுமே அவரை நாங்கள் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். அதை நான் வந்து என் குடும்பத்தில் எனக்கு எனக்கு ஒரு அப்பா அவர்.
சிறப்பு.
அதனால் என்ன பண்ணாலும் அவரை கேட்டு தான் பண்ணுவேன். இப்போ அடுத்து ஒரு விழாவும் எடுக்க போகிறோம்.
ஓகே.
அவருக்கான விழா மிகப்பெரிய விழாவாக நாங்கள் எடுக்க போகிறோம். Twenty four hours non stop Kamal சாருடைய ஃபங்க்ஷன்.
ஓகே.
ஸோ சார்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை பண்ண போகிறோம்.
சிறப்புண்ணே. அது பயங்கர வெற்றி பெறதுக்கு என்னோட சார்பா வாழ்த்துக்கள்ண்ணே. வர்ஷினி, உங்களை வந்து என்கிட்ட கேட்க சொன்னாங்க, பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க, கால் சீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப நேரம் பசியாக இருந்துச்சு பாவம்.
<laughs>
இல்ல, பிக் பாஸ் முடிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்த புண்ணியத்துல மத்த எல்லாமே அப்படியே லைன் அப்பா வந்துட்டு இருக்கு.
ஓகே. Okay.
Hope let's hope for the best, அவ்வளோதான்.
Okay. எப்படி எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு பிக் பாஸ்க்கு அப்புறம் வர்ஷினி எப்படி பார்த்தாங்க?
அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். டெஃபினட்டா யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்து பிக் பாஸ் மூலமா ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல வந்து எனக்குன்னு ஒரு அடையாளம் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு என்னைக்குமே விஜய் டிவியா இருக்கட்டும், பிரதீப் சாரா இருக்கட்டும், I am very thankful to them. அதை தாண்டி இப்போ ஒரு ஹீரோயினா அடையாளம் கொடுத்த நம்ம நவீன் சாருக்கு வந்து நான் thanks சொல்லி ஆகணும்.
ஸோ சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணியிருக்கேன். பட் அதுதான் ஒரு ஹீரோயினா வருது. அதுவும் அ ரொம்ப யூசுவல் இது ரக்கடா, என்ன ஹைட்டு அப்படின்னா இது போலீஸ் அந்த மாரி ஸ்டீரியோடைப் பண்ணாம, என்னையும் வந்து ஒரு ஹீரோயின் கண்ணோட்டத்துல பார்த்த நவீத் சாருக்கு ரொம்ப நன்றி.
பயங்கரமா ரீசென்ட் டேஸ்ல உங்களோட ஃபிட்னஸ் வீடியோலாம் பார்த்தோம். பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு மோட்டிவேட்டரா இருக்கீங்க. ஆனா நீங்க பாத்தீங்களா அதெல்லாம்? ஆஹ் எப்படி அதெல்லாம் எப்படி கரெக்டா மெயின்டைன் பண்ணி கொண்டு போறது? சாதாரண விஷயம் கிடையாது உண்மையிலே. எப்படி கொண்டு போறீங்க?
இது ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். அந்த கன்சிஸ்டன்சி பில்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நாள் கூட இப்போ கூட இதெல்லாம் முடிச்சுட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஜிம்முக்கு தான் போவேன். எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஜிம் மூடுற வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடணும். அது ஒரு ஹேபிட் மாதிரி தான். அது லைஃப் ஸ்டைலில் இன்க்ளூட் பண்ணியாச்சு. ஸோ அது அப்படிதான்.
அண்ணா, உங்களை ஒரு ஒரு நடிகனா பார்த்துட்டோம், ஒரு இயக்குனரா பார்த்துட்டோம், ஒரு பன்முகம் திறமை கொண்ட ஆளா பார்த்துட்டோம். புதிய ஒரு அவதாரமா எடுத்திருக்கீங்களா குக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? எங்க இருந்து கால் வந்துச்சு? இதை பண்ணலாம்னு எப்படி சூஸ் பண்ணீங்க?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு சமைக்க தெரியுன்றதை கற்றுக் கொடுத்தது வந்து ஏகே சார் தான், விஸ்வாசம் படத்தில்.
ஆஹா. ஓகே.
அப்போ அவர்கிட்ட வந்து அவர் சமைச்சு எனக்கு கொடுப்பாரு. அப்புறம் வந்து நீங்கள் இன்னைக்கு சமைக்கணும் ரோபோ அப்படிம்பாரு. சார் எனக்கு சமைக்க தெரியாது, நான் ஓரமாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி சமைங்க அப்படிம்பாரு. அதை சமைச்சு கொடுத்து அன்னைக்கு செட்டில் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து என்னடா தலை கேரவன்ல வந்து இப்படி ஒரு ஸ்மெல்லு வருது, தலை பிரமாதமாக சமைச்சிருக்காரு போல இன்னைக்கு அப்படின்னாங்க. இல்லைங்க இன்னைக்கு ரோபோ சங்கர் தான் சமைச்சாரு அப்படின்னு. ரோபோ சங்கரா அவர் சமைச்சாரா, தலை சொல்லி கொடுத்து அவர் சமைச்சாரா அப்படின்னு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கீங்க ரோபோ, இதை நீங்கள் வீட்டில் போய் இதே மாதிரி சமைச்சு அந்த வீடியோவை அடுத்த ஷெடியூலில் எனக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னாரு.
வீடியோ அப்படி சொன்னாங்களா?
நான் வீடியோ ஃபுல்லாக எடுத்து நானே சமைச்சு, அதுக்கு பேரே தலை சிக்கன் தான் பேர் வச்சுருக்கேன்.
ஆஹா.
சமைச்சு கொண்டு போய் காமிச்சோடனே ஷார்ட்டுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் அப்படியே பார்த்துட்டு கூட அவங்க இருக்கிற எல்லா டெக்னீஷியனையும் கூப்பிட்டு, ஏய் எப்படி பண்ணியிருக்காரு பாரு, நான் சொன்ன மாதிரியே சமைச்சிருக்காரு, ஏ சூப்பர் ரோபோ, ரோபோஜி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்குங்க அப்படின்னாரு. என்னடா அது, ஐயோ இறைவா, நான் நான் அவர் எனக்கு ஊட்டிலாம் விட்டார். அதெல்லாம் நான் வெளியே வந்து நான் சொன்னேன், தலை ஊட்டி வர்றீங்க, வெளியே போய் சொன்னா எவனும் நம்ப மாட்டானே தலை, இன்னும் தலை அவருக்கு ஊட்டி விட்டாராம், சும்மா உட்காந்து ஏதோ டப்பால போட்டு கொடுத்துருப்பாரு, வெளியே உட்காந்து சாப்பிட்ருப்பேன், இவருக்கு வந்து தலை ஊட்டி விட்டாராம், போடா அந்த பக்கம் அப்படித்தான் சார் சொல்லுவாங்க. அதெல்லாம் விடுங்க ரோபோஜி, சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு அப்படி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. பிரதர். அ இப்போ ஒரு படம் நம்ம எடுக்கிறோம். அந்த படத்த வந்து ஒரு நடிகனா மக்கள் கிட்ட போய் சேர்க்கிறது பெரிய டாஸ்க்கா இப்ப இருக்கு. இப்போ இந்த படம் மக்கள் கிட்ட போய் சேர்க்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமா.
எவ்வளோ எவ்வளோ இதுவா இருந்துச்சு?
அதான் பிரதர், ஒரு படத்தை வந்து ஒரு மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு வந்து முக்கிய காரணம் அந்த கதை வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த கதை வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்குறவங்களுக்கோ இல்லை மக்கள்கிட்ட போய் கொண்டு போகிறதுக்கு வந்து எல்லா ஒரு பத்துல அஞ்சு பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஹேர் ஃபாலாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டுக்கு இருக்கு, நம்ம கூட இருக்க வேலை பையன் வேலை செய்கிற பையனுக்கு இருக்கு, நம்ம ஆஃபீஸ் கொலீக்கு இருக்கு, எல்லாருக்குமே இந்த குறை இருக்கு. அப்படின்ற மாதிரி இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே என்னன்னா, அட்டு ஏ மச்சான் பிரதீப் உன்னை மாதிரியே இருக்குடா, மச்சான் வினோத், இந்த மாதிரி டேக் நிறைய இருந்துச்சு ட்ரெய்லரோட Instagram எல்லாரும்.
ஓகே.
அப்போ எல்லாருமே கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு கனெக்டிங். ஏன்னா இப்போ குட் நைட்டாக இருக்கட்டும், இல்லை அந்த படங்கள் எல்லாமே கரெக்டாக இதே மாதிரி தானே எங்கள் மாமா விடுறான், இதே மாதிரி தானே எங்கள் சித்தப்பா விடுறான் அப்படின்றது எல்லாம், அதே மாதிரி இந்த படம் மச்சான் இதே மாதிரி தானே அவனும் இருக்கான் அப்படின்ற கனெக்ட் ஆகும். ஸோ அது வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ் நம்ம போய் படத்தை வந்து ரீச் பண்ணுறதுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுல இந்த படம் ரொம்ப
இல்லை, எக்ஸாம்பிள் வந்து அந்த குட் நைட் படம்லாம் வெறும் குரட்டை தான். நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்லலாம் ஹஸ்பண்ட் குரட்டை விடலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க என்னங்க ஆச்சு, என்ன பிரச்சனை?
<laughs>
ஒன்றும் இல்லைம்மா. ஆ அப்பா உசுரோட தான் இருக்காரு, இப்படி ஆயிரும்.
<laughs>
அந்த மாதிரி குரட்டைன்ற ஒரு சின்ன தாட்டை வச்சு அவ்வளோ அழகான படம். அந்த மாதிரி இந்த இந்த ஹேர் ஃபாலிங்கு இந்த படம் வந்து அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும்.
எக்ஸாம்பிள். ம். படம் ஆகஸ்ட் இருபத்தொன்பது ரிலீஸ் ஆகுது. அ இந்த படம் பெரிய வெற்றி பெறதுக்கு என்னோட சொல்ற பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் மக்கள் தியேட்டர்ல வந்து பார்க்கறதுக்கு நாங்க நாலு பேரும் ஒரு ஒரு விஷயம் ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இது ஒவ்வொரு ஃபேமிலிலையும் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த படத்தை பார்க்கும்போது ச்சே இனிமே வந்து நம்ம அவரை வந்து அப்படி வந்து டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, இது கரெக்டான படம், கரெக்டான சொல்யூஷன், இவ்வளோ அழகான படத்தை வந்து ஒரு சின்ன நாட்டில் வச்சு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜோட ஒரு எமோஷனும் கரெக்டாக கடைசியில் வந்து அதற்கான வழி என்ன, ஒரு மனுஷன் வந்து கல்யாணம் ஆகாதவன் சொட்டையாக இருந்தான்னா அவன் என்ன வழியை ஃபீல் பண்ணுவான்றது அதை அந்த படத்தில் காமிச்சிருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. இதுக்கப்புறம் யாரும் யாரையும் வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
ஸோ
சூப்பர்.
இந்த இது வந்து ஒரு இயற்கை, இது வந்து ஒரு குறை இல்லைன்றது இந்த படத்துல நம்ம காமிச்சிருப்போம். அதுல இவன் என்ன, இது ஜாலியான படம் பிரதர். ஜாலியா படத்தை போய் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம ஒருத்தனை இப்படி டீஸ் பண்ணக்கூடாது, ஒருத்தனை இப்படி பண்ணக்கூடாது, ஜாலியாக எல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இடத்துல நல்லா சிரிப்பாங்க. நல்லா குளு குளுன்னு சிரிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர ப கூடிய படம் இது. என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தில் ஒரு மெசேஜோட இனிமேல் இந்த பாடி ஷேமிங்ன்ற ஒரு விஷயத்தை இப்படி கொண்டு போகக்கூடாது, இப்படி நம்ம பார்க்கக்கூடாதுன்றத மெசேஜை அவனோட வலி இதில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
Okay, super. நீங்க சொல்லுங்க.
ஆம், அதாவது முடி மட்டும் இல்லாம, முடி தான் பிரச்சனை அப்படிங்கிறத மட்டும் நீங்க பார்க்காம, இந்த மூவில வந்து டோட்டலாவே வேற யாரையுமே டீஸ் பண்ணக்கூடாது, பாடி ஷேம் பண்ணக்கூடாது இப்படிங்கிறத வந்து கடைசி வரைக்கும் அ சென்சிட்டிவா காட்டியிருக்காங்க. அ ரொம்பவும் எக்ஸ்ட்ரீம் போகாம, கரெக்ட்டா அளவா அந்த மாரி காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அதில லவ், அ காமெடி இது மாரி எல்லாமே இருக்கு. ஃபேமிலி பேக்டு ஒரு மூவி தான் இது. கண்டிப்பா வந்து தியேட்டர்ல பார்க்கணும். ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் மறக்காம தியேட்டர்ல பாருங்க.
எல்லாரும் அவங்கவங்க ரீசன்ஸ் சொன்னாங்க. ஆப்வியஸா இதெல்லாம் தான் ரீசன்ஸ். பட் அத தாண்டி வந்து எங்க ஹார்ட் அண்ட் சோல் வந்து போர் பண்ணி இந்த படத்த உங்களுக்காக சுட சுட தயார் பண்ணி நாங்க வந்து <laughs> இல்ல, இல்ல.
ஆமா. எங்களோட டெபியூ மூவி.
டெபியூன்றத தாண்டி லைக் எல்லாருமே வந்து ஈக்குவலா இன்புட் குடுத்து, ஹார்ட் ஒர்க் போட்டு எங்களோட அதான் ஹார்ட் அண்ட் சோல் போர் பண்ணி அ அழகான ஒரு படத்த உங்களுக்காக பிரசன்ட் பண்ணியிருக்கோம்.
ம். Okay.
தயவுசெய்து டுவெண்ட்டி நைன்த் ஆகஸ்ட் தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க. ரொம்ப நன்றி.
கண்டிப்பா படம் பெரிய வெற்றி பெறும். அதுக்கு என்னோட சார்பா maalaimalar சார்பா பெரிய வாழ்த்துக்கள். நீங்களும் நிறைய படங்கள் பண்ணுவீங்க.
Thank you.
கண்டிப்பா.
அண்ணனோட ஆசீர்வாதத்துல அண்ணன் சொன்ன மாதிரி கண்டிப்பா பெரிய படங்கள் பண்ணுவீங்க.
<laughs>
அதுக்கு என்னோட சார்பா வாழ்த்துக்கள். Thank you,
Thank you,
Thank you, thank you so much
thank you so much.
thank you so much.
brother.